ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வல்லாரைக்கீரை பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு கார்டனில் இருக்க வல்லாரைக்கீரை செடி, இதை வச்சு இப்போ பொடி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வல்லாரைக்கீரை பொடி செய்ய போகிறோம். வல்லாரைக்கீரை பிச்சு காய வச்சு எடுத்துக்கணும். ஒரு வாரம் காய வச்சா நல்லா இந்த மாதிரி காஞ்சிடும். அதுக்கு 250 ml அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். அதில் பாதி கடலப்பருப்பு, கொள்ளு, காஞ்ச மிளகா, மிளகு, கொஞ்சம் பெருங்காய பொடி எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பொடி செய்யலாம் பார்க்கலாம். அடுப்பில் வச்சுட்டு நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்க அளவு உளுந்து எடுத்து கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனோடனே போட்டுடணும். உளுந்து போட்டு லைட்டாக பொன்னிறமாக ஆகணும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆகணும். பொன்னிறமான பிறகு இப்போ கடலப்பருப்பு எடுத்து வச்சுக்கிறோம். கடலப்பருப்பு அது மாதிரி வறுக்கணும். வறுத்துக்கணும். வறுத்துட்ட பிறகு கொள்ளு லைட்டாக சூடாக வறுத்துக்கணும். கொள்ளு இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம வச்சுருக்க காஞ்ச மிளகா மிளகையும் போட்டு வறுத்துக்கணும். இந்த பொடி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். சாதத்துக்கு சூடான சாதத்தில் போட்டு கூட சாப்பிடலாம். இட்லி பொடியாக வச்சு சாப்பிடலாம். பசங்களுக்கு வந்து வேறு கீரையை கொடுத்தா சாப்பிட மாட்டுறாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கீரை ஏற்கனவே நல்லா காஞ்சிட்டு சும்மா ஒரு வதக்கு வதக்குனா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிடும். அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்சியில் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு செடி வச்சாவே இது நிறைய படர்ந்து வருது. நான் ஒரே ஒரு வல்லாரைக்கீரை செடி தான் வச்சேன், அது ஃபுல்லாகவே நிறையா படர்ந்துருக்குது. நீங்கள் சின்ன தொட்டியில் கூட வைக்கலாம், நல்லா வருது கீரை. இப்போ பொடிக்கு எல்லாமே நம்ம வறுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வாணலில் போட்டு ஏற்கனவே காய வச்சிட்டோம் வல்லாரைக்கீரையை. இப்போ நம்ம காய வச்ச பிறகு வாணலில் வறுத்தா இந்த அளவுக்கு பொடி ஆகணும். இப்போ மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக பொடி ரெடி ஆகிடும் நமக்கு.
நம்ம வறுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு, மிளகு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். கூட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்கணும்.
வல்லாரைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். சூடான சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.